மேஷ ராசி நேயர்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க டிசம்பர் 5, 2025 வெள்ளிக்கிழமை உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு விரிவா பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு உங்க நட்சத்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? இந்த நாள்ல என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, எங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு எல்லாத்தையும் இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல ஒரு சூப்பரான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் பணம் மற்றும் தொழில் வளர்ச்சி. இன்னைக்கு கிரகங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கு. வாங்க அதை பத்தி முதல்ல பாத்துடலாம்.
பணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கிற நாள்னே சொல்லலாம். ரொம்ப நாளா வராம இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்ல, வேலையில உங்க திறமைக்கு ஒரு போனஸ் அல்லது இன்சென்டிவ் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. சோ இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்காலத்துக்கான முதலீடுகளை பத்தி யோசிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம்.
இந்த பாசிட்டிவ் எனர்ஜி பணத்தோட மட்டும் நிக்கல, உங்க தொழில் வியாபாரத்திலயும் தொடருது. இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் விலகி இனிமே முன்னேற்றத்துக்கான வழி பிரகாசமா தெரிய ஆரம்பிக்கும்.
புதுசா கஸ்டமர்ஸ் வருவாங்க, பிசினஸ் நல்ல போகும். ஆனா இங்க ஒரு சின்ன டிப்ஸ், உங்க மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீங்க உங்க தலைமைக்கு கொடுக்கற மரியாதை உங்களுக்கு ஒரு நல்ல பேரையும் ஃபியூச்சர்ல பல நன்மைகளையும் தேடித்தரும். இத மறக்காதீங்க.
சரி, பணம், வேலைன்னு எல்லாம் ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் உறவுகள். இன்னைக்கு இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையும் கூடுதல் அக்கறையும் தேவைப்படும்.
அப்போ வாக்குவாதங்களை எப்படி தவிர்க்கிறது? ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு பேசும்போது வார்த்தைகள்ல ரொம்பவே கவனம் தேவை. வாங்க அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கோட முக்கியமான எச்சரிக்கை. இன்னைக்கு நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பெரிய பவர் இருக்கு. சும்மா சொல்ற ஒரு சின்ன விஷயம் கூட தப்பா புரிஞ்சுக்கப்பட்டு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கு. அதனால ப்ளீஸ் பேசுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பேசுங்க.
உங்ககிட்ட இயல்பாவே தைரியம் ஜாஸ்தி, அது உங்க பலம். ஆனா இன்னைக்கு அந்த தைரியத்தோட பொறுமையையும் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உறவுகள்ல எந்த சிக்கலும் வராது. இந்த பேலன்ஸ் தான் இன்னைக்கான உங்க சக்சஸ் ஃபார்முலா.
இதே பொறுமை உங்க கூட பிறந்தவங்க விஷயத்திலயும் தேவைப்படும். அவங்களுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கலாம். அதே போல ஒரு விஷயத்தை நீங்க முன்னாடி நின்னு செஞ்சாலும் சுத்தி இருக்கிறவங்களோட கருத்துக்களையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செய்யும்.
ஓகே, பணம், உறவுகள் எல்லாம் பார்த்தாச்சு. இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான உங்க ஆரோக்கியத்தை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு உங்க ஹெல்த்துக்கு சில சிம்பிளான ஆலோசனைகள் இருக்கு.
நாள் முழுக்க நீங்க எனர்ஜெட்டிக்கா இருக்கணுமா? அப்போ இந்த 3 விஷயத்துல கவனம் வைங்க. 1, ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிருக்காதீங்க, நல்லா தூங்குங்க. ரெண்டாவது, சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கண்ட்ரோல் தேவை. ஹெல்தியான உணவா பார்த்து சாப்பிடுங்க. இது உங்க எனர்ஜியை நாள் முழுக்க மெயின்டைன் பண்ண உதவும்.
அடுத்து மேஷ ராசியில இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன ஸ்பெஷல் பலன்கள் இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம் வாங்க.
நீங்க அஸ்வினி நட்சத்திரமா? அப்போ இன்னைக்கு பொறுமை ரொம்ப முக்கியம், எல்லாம் ஈஸியா முடியும். பரணி நட்சத்திரக்காரங்களா நீங்க? மத்தவங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, ஒரு சர்ப்ரைஸ் ஹெல்ப் கிடைக்கலாம். நீங்க கிருத்திகை நட்சத்திரம்னா உங்க பாஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, ஒரு சூப்பரான வாய்ப்பு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
கடைசியா இந்த நாளை இன்னும் சிறப்பா மாத்திக்கிறதுக்கான உங்களுக்கான சில லக்கி டிப்ஸ் என்னன்னு பாத்திரலாம். இன்னைக்கு உங்க அதிர்ஷ்ட திசை தெற்கு. ஏதாவது முக்கியமான வேலையை ஆரம்பிக்கிறதா இருந்தா தெற்கு திசையில ஆரம்பிங்க. உங்க லக்கி நம்பர் 2. உங்க லக்கி கலர் லைட் கிரீன். இந்த நிறத்துல ட்ரெஸ் போட்டா ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு பெரிய அளவுல கை கொடுக்கும்.
அப்போ மொத்தத்துல இன்னைக்கு நீங்க கவனிக்க வேண்டியது மூணே விஷயம்தான். உறவுகள்ல நிதானம், பணத்துல வளர்ச்சி, ஆரோக்கியத்துல அக்கறை. இந்த மூணையும் மட்டும் சரியா பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா
வெற்றி உங்க கையில தான். சோ இந்த நாள முழு நம்பிக்கையோட ஆரம்பிங்க. உங்க எல்லாருக்கும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாளா அமைய என்னோட வாழ்த்துக்கள்.